வணக்கம், Ammachi vaithiyam. இன்று நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, யூரின் பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதற்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. முதல்ல சுகர் தான் வரும். சுகர் வந்து பிறகு என்ன பண்ணும், யூரின் பிரச்சனை வர ஆரம்பிக்கும். இது வந்து அக்கா முன்ன வந்தால் தங்க பின்னாடி வர மாதிரி. யூரின் பிரச்சனை வந்து முதல்ல ரொம்ப அடிக்கடி யூரின் போவோம். அப்புறம் என்னென்னா அடிக்கடி என்னாகும், யூரின் போகலையே அடைச்சி அடைச்சி போகும். அப்போ வந்து அடைப்புங்கள்லாம் ஏற்படுத்தும். சால்ட்டு அதில் வரும், சால்ட்டு கலந்துரும். அப்புறம் திருப்பி கிட்னியை பாதிக்கும். இதுதான் இதோட வேலையே. அதற்கு வந்து நம்ம அருமையான ஒரு மருத்துவம் என்ன தெரியுமா? நம்ம வந்து சமையலில் சேர்க்குற வெண்பூசணி. வெண்பூசணி தான் அதுக்கு சிறந்த மருந்து. நீங்கள் என்ன பண்ணணும்னா, காலையில் அந்த வெண்பூசணி போடுறோம் இல்லையா, விரதத்துக்கெல்லாம் போடுவாங்க. அமாவாசை விரதம்னாவே அந்த வெண்பூசணி கீத்தை தான் வாங்கி சாம்பாருக்கு வைப்பாங்க. இது வந்து கிராமங்கள்லேருந்து தொன்று தொட்டு வர்றது. திருஷ்டிக்கு கழிப்பாங்க. அது அந்த வெண்பூசணி வாங்கி நல்லா காலையில் வெறும் வயிற்றுல அதை வந்து நல்லா தோலை எடுத்துட்டு அதை மிக்சியில் போட்டு அடிங்க. மிக்சியில் போட்டு அடிக்கையில் என்னென்ன போடணும் தெரியுமா? நெல்லிக்காய் ஒரு டம்ளர் நம்ம வெண்பூசணி வந்து ஒரு கீத்து எடுத்துட்டோம்னா அதுக்கு ஒரு நெல்லிக்காய் போட்டுக்கோங்க. ஒரு நெல்லிக்காய், கருவேப்பில்லை, இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. அடிச்சிட்ட பிறகு அதை வடிகட்டிட்டு அதில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றி கொஞ்சம் சால்ட்டு கல்லுப்பு போட்டுக்கலாம். போட்டு இதை ஆற்றி காலையில் டெய்லி வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட யூரின் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும் சரி, இது எது இருந்தாலும் கிளியர் ஆகிடும்.
உங்கள் கிட்னி வந்து அப்படியே புத்தம் புதுசு மாதிரி மாறிடும். ஒரு 21 நாள் தொடர்ந்து சாப்பிடுங்க. இதை வெயிட்டு ஓவராக இருக்கவங்க, நீர் வடிகிறவங்க, கால் வீக்கம், இல்லை சால்ட்டுனால கால் வீக்கம், இது எல்லாத்துக்குமே இந்த வெண்பூசணி இப்போ நான் சொன்ன மெத்தேடில் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு பக்காவாக பறந்து போயிடும் எல்லாமே. நீங்கள் மறுபடியும் திருப்பி புத்துயிர் பெற்ற மாதிரி இருப்பீங்க. கிட்னி அப்படி சூப்பராக புதுசு வச்ச மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பராக வேலை பார்க்கும். இதை செய்து பாருங்கள். செய்து உங்களோட உடம்பு வந்து நீர் கொத்து இருக்கிறது எல்லாமே அதில் சரியாயிடும். செய்து பாருங்கள். பார்க்குறீங்களா? பார்த்து சாப்பிட்டு பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம்.